வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அந்த கட்சியிலிருந்து விலகுவது உறுதியாகிவிட்டது. அடுத்து அவர் எந்த கட்சிக்கு செல்ல போகிறார் என்ற விவாதங்கள் அரசியல் வட்டாரங்களில் நடந்து வருகிறது. இது தொடர்பாக நேற்று நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் செய்தியாளர்களிடம் பேசும்போது, தங்கை காளியம்மாள் கட்சியில் இருப்பதும் அல்லது விலகி வேறு இயக்கத்தில் சேருவதும் அவருடைய சுதந்திரம் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் காளியம்மாளை திமுகவிற்கு கொண்டு வருவதற்கு பல முயற்சிகள் கடந்த சில வாரங்களாகவே நடைபெற்று வருகிறது. ஆனால் காளியம்மாள் கடந்த பல ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி மேடைகளில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் முதல் இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி வரை மிக கடுமையான வார்த்தைகளில் சாடியிருக்கிறார். காளியம்மாள் பேசிய அந்த வீடியோக்கள் இன்னமும் நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிறது. எனவே காளியம்மாள் திமுகவில் சேர்ந்த அடுத்த நிமிடமே அந்த வீடியோக்களை ட்ரெண்டிங் செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியினர் தயாராக இருக்கிறார்கள். எனவே இதனால் காளியம்மாள் திமுகவில் இணைவதற்கு பெரிய தயக்கம் காட்டுகிறார். இன்னொரு பக்கம் காளியம்மாள் திமுகவில் இணைய வேண்டும் என்றால் ஒரு பெரிய கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. அது என்னவென்றால், வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் திமுக தனக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் வருகிற ராஜ்யசபா தேர்தலில் மீனவர் சமுதாய பிரதிநிதித்துவத்தை தனக்கு அளிக்க வேண்டும் என்றும் காளியம்மாள் தரப்பு திமுகவிடம் கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. இதை கேட்டு திமுக அதிர்ச்சியாகிவிட்டது. எனவே இன்று வரை பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் தரப்பிலும் அதிமுக தரப்பிலும் கூட காளியம்மாளிடம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் காளியம்மாள் திமுக பக்கம் வராவிட்டாலும் அவர் விஜய் கட்சிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதிலும் திமுக கவனமாக இருக்கிறது. அதனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய முக்கியமான நிர்வாகிகள் இணைந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு போட்டி அமைப்பை ஏற்படுத்தி அதற்கு காளியம்மாளை தலைமை தாங்க வைக்கும் ஒரு முயற்சியையும் திமுக தலைமை இன்னொரு ஆபரேஷனாக வைத்திருக்கிறது என்கிறார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலரை தன் கட்சியில் இணைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் காளியம்மாள் எந்த கட்சியில் இணைவார் என்ற எதிர்பார்ப்பு மேலும் அதிகரித்துள்ளது. எனவே என் முடிவை விரைவில் கூறுகிறேன் என்று காளியம்மாள் கூறியுள்ளார். அதனால் காத்திருந்து பார்ப்போம் காளியம்மாள் எந்த கட்சியில் இணையப் போகிறார் என்பதை.